நூருல் அமீன் அப்படிங்கிறவங்க துபாயில இருந்து கேட்குறாங்க. எனது கேள்வி என்னவென்றால், பெண் பிள்ளைகளை இஸ்லாமிய கல்வியோடு உயர்கல்வி படிக்க வைத்து ஒரு சிறந்த பெண் ஆளுமைகளாக உருவாக்குவதில் மார்க்கத்தின் அடிப்படையில் அனுமதி உண்டா? இதற்கு கடந்த நூற்றாண்டுகளில் பல இஸ்லாமிய பெண் ஆட்சியாளர்கள் உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றனர். வரலாறுகளை தாண்டி இஸ்லாத்தில் இது போன்ற பெண் ஆளுமைகள் இருந்ததுண்டா? சஹாபிய பெண்மணிகளில் நபிகளார் காலத்தில் இது போன்ற ஆளுமைகள் இருந்ததுண்டா? குர்ஆன் ஹதீஸ் படி விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குர்ஆன்லேயே அல்லாஹ் வந்து ஆண்களை எப்படி ஆளுமை நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ, போதிக்கிறானோ, கட்டளையிடுகிறானோ, அதுபோல பெண்களுக்கும் சேர்த்து தான் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். பொதுவாகவே அறிவும் ஞானமும் திறமையும் ஆற்றலும் தானே இந்த ஆளுமைக்கான எடுத்துக்காட்டுகளாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற எல்லாமே. இந்த மாதிரி திறமை நிறைந்தவர்கள், ஆளுமை நிறைந்தவர்கள், ஆற்றல் நிறைந்தவர்கள் எத்தனையோ பேர் நபிகளார் காலத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க. குர்ஆனால் சிலாகித்து சொல்லப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப ஃபிரௌனுடைய மனைவியை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது ஆளுமை தானே. மிகச்சிறந்த ஆளுமை நிறைந்த தியாக சீலர்களில் ஒருவராகத்தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு பெண்மணியை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது தானே. எப்படிப்பட்ட இடத்துல நீங்க நீங்க சொல்லுகிற நாம பேசிக்கொண்டிருக்கிற இந்த ஆளுமைகளை எல்லாம் விட ஆகச்சிறந்த ஆளுமையாக அவங்கள மார்க்கம் முன்னிறுத்துகிறது. லரபல்லாஹு மசலல் லில்லதீன ஆமனும் ராத்த ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவியை மூமின்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் காட்டுகிறான். அதே மாதிரி ஈசாவுடைய தாயார் மரியமை அல்லாஹ் மூமின்களுக்கு முன்ன உதாரணமாக காட்டுகிறான். ஒரு மூமின் எப்படி இருக்கணும்? ஒரு சிறந்தவனாக, ஆற்றல் நிறைந்தவனாக, பலம் பொருந்தியவனாக, முன்மாதிரியாக, அது எல்லாத்துக்குமான முன்மாதிரி ஒரு பெண்ணிடமிருந்து கிடைக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. இதை விட வேற என்ன நமக்கு தேவைப்படுகிறது? ஆ மார்க்கமே நமக்கு வலியுறுத்துகிறது. இன்னும் சொல்ல போனா குர்ஆன்ல நீங்க பாருங்க, அல்லாஹ் சொல்றான், அல் மூமினூன வல் மூமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅதின். மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள் சிலர் சிலருக்கு உற்ற தோழர்கள் ஆவர். இந்த இந்த தோழமையினுடைய வெளிப்பாடு என்ன? யஅ்முரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். நன்மைகளை சொல்லுதல், தீமைகளிலிருந்து விலக்குதல். யாருக்கும் யாருக்கும் சொல்லலாம், ஆண்கள் பெண்கள். அப்ப ஆணு பெண்ணுக்கு சொல்றது, பெண் ஆணுக்கு சொல்றது. சொல்லுதல் அப்படிங்கிற நிலை எப்போ வரும்? அறிவின் பார்ப்பட்டது. அறிவு என்பது எந்த நிலை? மிக சாதாரண நிலை அல்ல. அறிவு என்பது ஆக உயர்ந்த நிலையில் இருந்து கொண்டுதான் அடுத்தவர்களுக்கு உபதேசிக்க முடியும். அப்ப அப்படியான ஒரு உயர்நிலையை நோக்கி செல் என்று ஆணுக்கு கட்டளையிடுகிற அதே வசனம் பெண்ணுக்கும் கட்டளையிடுகிறது. குர்ஆன் படி என்கிற அந்த அந்த போதனை உலகத்திற்கு தன்னுடைய வஹி செய்தி அல்லாஹ் துவக்கினான்ல, படி என்கிற அந்த படி என்கிற சொல் யாரை நோக்கி பேசியது? வெறுமனே ஆணை மட்டுமா அது குறிக்கிறது? பெண்ணை நோக்கியும் தானே குறிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை போன்ற ஒரு சிறந்த ஆளுமையை நம்ம தேடி போகணுமா? எவ்வளவு எத்தனை பேர் அவர்களிடத்துல மார்க்கம் பயின்றிருக்கிறார்கள். மார்க்கத்தை படித்து பிறருக்கு சொல்லுகிற இடத்திற்கு வந்தவர்கள் ஆயிஷா நாயகியிடமிருந்து கேட்டு தெரிந்து அறிந்து பிறருக்கு உபதேசித்திருக்கிறார்கள். நபி தோழர்கள்ல சில பேர் சொல்லுகிற பிழைகளை சரிகளை ரசூலுல்லாஹ்வுடைய நேரடி நெருங்கிய தோழர்கள்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரியான பெரும் சஹாபி தான் அவங்க சொல்லுகிற செய்தியை கரெக்ஷன் பண்ணுகிற அளவிற்கு ஆற்றல் பொருந்தி ஆளுமையாக ஆயிஷா நாயகி இருந்திருக்காங்களே இல்லையா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு சிலாகித்து சொல்லப்பட்டவங்க. இன்னல்லாஹ லயன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்று சிலாகித்து சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதற்கு நெருக்கமாக பல நேரங்களில் அல்லாஹ்வுடைய வசனம் இறக்கி அருளப்பட்டதற்கு நெருக்கமாக உமரும் சில நேரங்களில் பேசியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் சிலாகிக்கப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய சொல்லில் இருந்த பிழைகளை, அவர்களுடைய புரிதலில் இருந்த பிழைகளை, சொல்லில் இருந்த பிழைகளை புரிதலை, ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லலை, நீங்க அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய புரிதலை சரி செய்கிற ஆளுமையாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா திகழ்ந்தார்கள்னு பார்க்கிறோம் தானே. அதனால குர்ஆன்லையும் அதுக்கான சான்றுகள் ஹதீஸிலையும் இருக்கிறது, வரலாறு நெடுகிலும் நிறையவே இருக்கிறது. மார்க்க வரம்புகளுக்கு உட்பட்டு நம்முடைய ஆளுமைகளை உண்டாக்கி அதை கொண்டு என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அந்த வேலைகளை செய்ய வைப்பது, செய்ய முயற்சிப்பது என்பது மார்க் அடிப்படையில் நமக்கு வழிகாட்டி தரப்பட்ட விஷயங்கள் தான் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும்.